வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒரே மேடையில் விஜய், பிரேமலதா, டிடிவி தினகரன் அரசியலில் பரபரப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அடுத்தடுத்ததாக சேலம் மற்றும் தருமபுரி மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளாராம். இதற்கிடையே தேமுதிக, அமமுக, புதிய தமிழகம் கட்சிகளுடன் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. இது உறுதியானால் விஜய், பிரேமலதா, டிடிவி தினகரன், கிருஷ்ணசாமி ஆகியோர் ஒரே மேடையில் கூட்டணியை அறிவிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த கூட்டணி அமைந்தால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் ஒலித்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் பெரும் விதத்தில் இந்த கூட்டணிக்கான ஆதரவு வரும் என்றும் பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் களம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தற்பொழுது தவெக தொடர்ந்து சிக்கல்களிலும் சிக்கி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக தற்பொழுது தவெக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கையில் தவெக பெரும் விதத்தில் புதியதோர் கூட்டணியை உருவாக்க தமிழகத்தில் அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி வாகையை சூட பெரும் விதத்தில் நாம் கூட்டணியை உருவாக்கினால் அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறலாம் என்ற ஒரு முடிவிலும் பயணித்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் கூட்டணி கட்சிகளின் பலத்தை எப்படி தீர்மானிப்பது, எந்தெந்த கூட்டணிகளை இழுத்தால் நமக்கு வெற்றி எளிதில் கிடைக்கும் என்பதனையும் தெரிந்து கொள்ள அதற்கான சர்வே முடிவுகளையும் எடுக்க தவெக இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது தேமுதிக, அமமுக மற்றும் புதிய தமிழகம் போன்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு கொண்டிருக்க தவெகவுக்கு அடுத்தடுத்து இன்னும் பல கட்சிகள் கூட்டணியில் இணைவதற்கான முயற்சிகளிலும் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. விஜய்க்கு ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்தின் நெருக்கடி இருந்தாலும் கூட அரசியலிலும் பல விதமான நெருக்கடிகள் தாங்கிக் கொண்டு அவர் தீவிரமான அரசியல் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற மிகப்பெரிய அளவில் பேசும் பொருள் அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கிறது என்பதை நாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.